வடமொழிச் சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள். லட்சியம் குறிக்கோள், லட்சணம் அழகு, கிரியை சடங்கு, அனுக்கிரகம் அருள், குமாரன் மகன், குமாஸ்தா எழுத்தர், கிருகம் இல்லம், பந்து உறவினர், உத்தியோகம் அலுவல் வேலை, உபன்யாசம் சொற்பொழிவு, ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல், ஆலயம் கோவில், கோஷ்டி கூட்டம், ஆஸ்தி செல்வம், சதாபிஷேகம் நூற்றாண்டு விழா, ஸ்வீகாரம் தத்து எடுத்தல், கிருகப்பிரவேசம் புதுமனை புகுவிழா, அவசரம் விரைவு, கும்பாபிஷேகம் குடமுழுக்கு, உற்சவம் விழா, கல்யாணம் திருமணம், சகலமும் எல்லாம், கனிஷ்டகுமாரன் இளைய மகன், சகோதரன் உடன் பிறந்தவன், சேஷ்டபுத்திரன் மூத்த மகன், சஷ்டியப்த பூர்த்தி மணி விழா, சமேதராய் இணையராய், சிரஞ்சீவி திருநிறைச்செல்வன்.